வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
70,000 வேட்பாளர்களில் 10,000 பேர் மாத்திரமே பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளனர். வெளியான தகவல். 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் முடங்கும் முக்கிய சேவைகள். இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி இன்று வியட்நாம் பயணம். பல ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்படலாம். நாடு முழுவதும் சுமார் 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்பு. இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் இலங்கை ஒரு கடலில் நெத்தலி மீனை போன்றது. சரத் பொன்சேகா கருத்து. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா பரவும் அபாயம் அதிகரிப்பு. 471 வீடுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இந்தியாவிற்கு திருகோணமலை வளங்களை தாரை வார்த்த அனுர அரசு. மொட்டு கட்சி வேட்பாளர் சீற்றம். வேட்புமனு தாக்கல் செய்யாமல் பிரச்சாரம் செய்யும் வர்த்தகர் எழுந்த குற்றச்சாட்டு. ரணில் விக்ரமசிங்கவின் முக்கிய பணிப்பாளருக்கு வெளிநாடு செல்ல தடை. இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்தவரை கொன்ற நபர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுமார் 70,000 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போதிலும் சுமார் 10,000 வேட்பாளர்கள் மாத்திரமே நேரடி தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட்டுள்ளனர் என ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இந்த தேர்தலில் மக்கள் மற்றும் வேட்பாளர்களின் ஆர்வம் குறைவடைந்துள்ளதோடு பிரச்சாரங்களும் மந்தகதியிலேயே இடம்பெறுவதாக கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழுவினால் அமைதி காலம் அறிவிக்கப்பட்டாலும் சிலர் இறுதி நேரத்தில் கூட சமூக வலைதளங்கள் உள்ளிட்டவற்றின் ஊடாக பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்கு முயற்சிப்பர் அல்லது அரசியல் கட்சிகளால் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும். தேர்தல் முடிவுகள் வெளியாகி வெற்றி பெறுபவர்களுக்கு இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகள் பாதகமாக அமையக்கூடும். எனவே அமைதி காலத்தில் எந்த வகையிலும் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
எதிர்வரும் 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதிகளில் ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்களில் ஒரு நாள் சேவை உள்ளிட்ட ஏனைய அனைத்து சேவைகளும் இடம்பெறாது என ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது.
விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக 24 மணி நேரம் செயல்படும் சேவை எதிர்வரும் 5 மற்றும் 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடிவரவு குடியல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளும் எதிர்வரும் 6ஆம் தேதி மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைக்கப்பட்ட அனுமதி பத்திரம் கொண்டவற்றை தவிர அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வியட்நாம் ஜனாதிபதி லுவோங்குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மே 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை வியட்நாமுக்கு அரசு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அதற்காக ஜனாதிபதி இன்றிரவு நாட்டிலிருந்து புறப்பட்டுச் செல்ல உள்ளார்.
வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் 55வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இடம்பெறும் ஜனாதிபதியின் இந்த வியட்நாம் அரச விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் கம்யூனிச கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். மேலும் ஹா சீமிங் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதன்போது சிறப்புரை ஒன்றையும் நிகழ்த்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கச்சாத்திடவும் வர்த்தக சமூகத்தினரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கடந்த 2 மாத கால பகுதியில் நாடு முழுவதும் சுமார் 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கடந்த பிப்ரவரி தொடக்கம் சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் வகையில் போலீசார் விசேட சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத ஆயுதங்கள் தொடர்பில் தகவல் வழங்கும் பொதுமக்களுக்கும் கணிசமான பரிசுத் தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பலனாக கடந்த 2 மாத காலப்பகுதிக்குள் 330க்கும் அதிகமான சட்டவிரோத ஆயுதங்கள் நாடு முழுவதிலுமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இவற்றில் வெளிநாட்டு தயாரிப்பு ஆயுதங்கள் மட்டுமின்றி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களும் உள்ளடங்கியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்தியா என்பது உலகிலுள்ள மிகப்பெரிய நாடுகளில் 4வது இடத்தில் உள்ள நாடாகும். எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என நான் எண்ணவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எரிபொருள் விலை திருத்தங்கள் வழமையாக இடம்பெறுபவையாகும். எனவே அவற்றை பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக பிரசுரித்து அரசாங்கம் பிரச்சாரத்தை மேற்கொள்வதனால் பிரயோசனமில்லை. மக்களால் இவற்றை நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். நாட்டை கட்டியெழுப்புவதில் இவை தாக்கம் செலுத்தப் போவதில்லை. இந்தியா போன்ற பாரிய நாடுகளுடன் செய்து கொள்ளப்படும் பொருளாதார ஒப்பந்தங்கள் எம்மை போன்ற மிகச் சிறிய நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எமது வீழ்ச்சி எந்த வகையிலும் அந்த நாட்டையும் பாதிக்காது. இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் இலங்கை ஒரு கடலில் நெத்தலி மீனை போன்றது. எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் அது நமது நாட்டின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தாது. காரணம், இப்போதும் இலங்கை செல்வந்த நாடல்ல. மக்கள் 3 வேளை உணவை உண்பதற்கு கூட சிரமத்தையே எதிர்கொள்கின்றனர். இது வரலாற்று ரீதியாக எமது நாட்டில் காணப்படும் பிரச்சனையாகும். இந்த நிலைமையிலிருந்து இலங்கை மீட்சி அடைந்தால் சிறப்பு. ஆனால் அதற்கான எந்த சமிஞ்சையும் இதுவரையில் தென்படவில்லை என்றார்.
தற்போது பரவி வரும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களின் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நியமித்துள்ளதாக மேல்மாகாண சபையின் சுகாதார அமைச்சின் செயலாளர் எல்.ஏ. கழுகுவு ஆராய்ச்சி தெரிவித்தார்.
இலங்கையில் பதிவாகும் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கையில் 50% அதிகமானவர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 17,000 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையின் பிரதம சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் கீதிகா ரத்னவர்த்த தெரிவிக்கையில், இந்த எண்ணிக்கையில் 1800 பேர் கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள்ளிருந்து பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் டெங்கு அபாயமுள்ள 70,000 வீடுகள் பரிசோதிக்கப்பட்டுள்ளதாகவும் 471 வீடுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்தியா பாகிஸ்தானின் மோதல் உக்கிரமடைந்தால் திருகோணமலை துறைமுகம் பாதிக்கப்படுமா என்ற கேள்வி எழுகின்றது. அனுர அரசாங்கம் இந்தியாவுடன் பல ஒப்பந்தங்களை செய்துள்ளமையினால் இந்த தாக்கம் இடம்பெறலாம் என பொதுஜன ஐக்கிய முன்னணியின் திருகோணமலை தொகுதி அமைப்பாளர் ராசிக் ரியாஸ்தீன் தெரிவித்தார்.
கிண்ணியாவில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் யுத்தம் நிலவக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவ்வாறு யுத்தம் நிலவப்பட்டால், யுத்தம் நடக்குமாயிருந்தால் எங்களுடைய நாட்டிலே திருகோணமலை மாவட்டத்திலே துறைமுகம் பாவிக்கப்படுமா இந்த உடன்படிக்கையின் படி பாதுகாப்பு உடன்படிக்கை என்று இருக்கின்றது. 1960ஆம் ஆண்டு சிந்து நதி ஒப்பந்தத்தை நீரை ஒரு நாட்டுக்கு வழங்க முடியாது என்று கூறி அதை தடை செய்கின்ற போது இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் எவ்வாறு இந்த இலங்கை ஒரு யுத்தகலமாக பாவிக்க முடியாது என்றதை எவ்வாறு நாங்கள் நம்புவது? ஏனைய மக்களுக்கு பாதிப்புகள் வருகின்றதோ இல்லையோ அது தெரியவில்லை. ஆனால் கிழக்கு மாகாணம், முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தளவிலே இந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இது மிகவும் பாதிப்பாக அமையும். ஏனென்று சொன்னால் திருகோணமலை மாவட்டத்திலே தான் துறைமுகம் இருக்கின்றது. ஆகவே இந்த துறைமுகத்தை இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா பாவிக்குமாக இருந்தால் இந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசங்கள், இந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு, அண்டிய பிரதேச வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படும்.
வவுனியாவில் வேட்புமனுவினை தாக்கல் செய்யாமல் தனக்கு வாக்களிக்குமாறு கோரி பிரபல வர்த்தகர் ஒருவர் தேர்தல் பிரச்சாரத்தினை முன்னெடுத்துள்ளார் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
குறித்த வர்த்தகர் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான காதர் மஸ்தானின் இலங்கை தொழிலாளர் கட்சியின் சின்னமான கங்காரு சின்னத்தை மையப்படுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அவரது உருவம் பொறிக்கப்பட்ட சுவரொட்டிகள் நகரில் பல பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் தனது சிறப்பு வேட்பாளர் என்று குறிப்பிட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளராக இருந்த துசித கல்லொழுவைக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் துசித ஹல்லொழுவ ஜனாதிபதி செயலகத்தின் பொதுமக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றியிருந்தார். அதற்கு முன்னதாக நல்லாட்சி அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் அவர் தேசிய லொத்தர் சபையின் நிறைவேற்று பணிப்பாளராக பதவி வகித்த காலத்தில் லொத்தர் சபைக்கு சொந்தமான பெறுமதியான கணனி ஒன்றையும் தொலைபேசி ஒன்றையும் மோசடி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. கோட்டை போலீசார் தாக்கல் செய்த குறித்த வழக்கில் துசித ஹல்லொழுவைக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அவர் தன் சட்டத்தரணிகளூடாக கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையானார். இதன்போது கடந்த நல்லாட்சி காலத்தில் லொத்தர் சபையால் தனக்கு வழங்கப்பட்ட கணனி மற்றும் தொலைபேசி என்பவற்றின் பெறுமதியை கடந்த 2024ஆம் ஆண்டு காசு கட்டளை மூலமாக தான் செலுத்திவிட்டதாக துசித ஹல்லொழுவை தனது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். அதனையடுத்து 2 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்ட கோட்டை மஜிஸ்திரேட் லங்கா நிலுஃபுலி துசித ஹல்லொழுவை வெளிநாட்டிற்கு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் தோட்ட வளாகத்தில் மாபெரும் சிரமதான நிகழ்வொன்றை இன்று சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மேற்கொள்ளப்பட்டது.
ஜும்மா பெரிய பள்ளிவாசலின் தோட்ட பராமரிப்பு குழு தலைவரும் உதவி செயலாளருமான SR Meera சாஹிபின் ஒருங்கிணைப்பில் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபையின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் டாக்டர் MH ஜனோஸ் காரியப்பர் தலைமையில் இந்த சிரமதான நிகழ்வு இடம்பெற்றது. பிரதேச பொது அமைப்புகள் மற்றும் சங்கங்களின் உறுப்பினர்கள் என பலரும் இந்த சிரமதான நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு 2 நாட்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன் பிரகாரம் மே மாதத்தின் முதலாம் வாரத்திற்கான நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் 8ஆம் 9ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. இதன்போது 8ஆம் திகதி வாய்மூல வினாக்களுக்கான விடையளித்தல் தவிர அன்றைய தினம் மாலை அமர்வில் இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் வரி விதித்தல் தொடர்பில் அண்மையில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான விடயங்கள் விவாதிக்கப்படும். 9ஆம் திகதி காலை அமர்வில் முதலில் வாய்மூல வினாக்களுக்கு விடையளிக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரச தலைவர்கள் அவர்களின் பாரியார்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைத்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவின் அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியில் அரசாங்கத்தின் வகிபாகத்தை அதிகரித்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீயின் கணக்காய்வாளர் நாயகம் முன்வைக்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துதல் தொடர்பான பிரேரணை என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
சிகிரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்த ஒருவரை மற்றொரு நபர் தாக்கி கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் ஹென்வெலையகம கிம்பிச பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே சிறிது காலமாக இருந்த தனிப்பட்ட தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் கிம்பிச மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரயில்வே திணைக்களத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணச்சீட்டு பரிசோதகர் ஒருவர் 1500 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
களனி பகுதியைச் சேர்ந்த நபரின் முறைப்பாட்டின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதியன்று செல்லுபடியாகும் பயணச்சீட்டு இல்லாமல் கொம்பனி தெரு ரயில் நிலையம் வழியாக பயணித்ததாக குற்றம் சாட்டி முறைப்பாட்டாளரின் தேசிய அடையாள அட்டையை இந்த நபர் தனது காவலில் வைத்திருந்துள்ளார். அதன்படி அந்த அடையாள அட்டையை திருப்பித் தருவதற்காக 3000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளார். எனினும் நேற்று அவர் அந்த தொகையை 1500 ரூபாவாக குறைத்து லஞ்சமாக பெறும்போது கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.